திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே ஆயக்குடியில் ஆயை காயிதே மில்லத் சிறுபான்மை சமூக சேவை அறக்கட்டளை சார்பில் ஆயக்குடி பேரூராட்சியில் பணியாற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஆயக்குடி அனைத்து சமூக மக்களுக்கும் சமூக நல்லிணக்க இப்தார் மற்றும் ரமலான் அன்பளிப்பாக வேஷ்டி மற்றும் சேலைகள் பணியாளர்களுக்கு பேரூராட்சி அலுவலகத்தில் வழிபாடு நடத்தப்பட்டு புதிய உடைகள் மற்றும் இனிப்புகளை அறக்கட்டளை நிறுவன தலைவர் டாக்டர் ரு அஜ்மத் அலி வழங்கினார். முன்னதாக இப்தார் நோன்பு வழங்கப்பட்டு அப்பகுதி முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உடைகள் மற்றும் உணவுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் செயலாளர் திரு மன்சூர் ஹுசைன், ரசித்தா, முகமது முஸ்தபா, அப்துல்லா, ஹபீப் ரகுமான், தாஜுதீன், கஜினி முகமது, சபீக் அகமது, அஜ்மத் அலி என்ற சின்னவர், சாதிக் பாஷா, கவிஞர் வைரபாரதி, ஜெகநாதன், அகமது நிஜாம், லெப்பை சையது மற்றும் பேரூராட்சி அதிகாரிகளான தலைமை எழுத்தர் சுசீலா, துப்புரவு ஆய்வாளர் சரவண பாண்டியன், துப்புரவு மேற்பார்வையாளர் செங்குட்டுவன், கிளர்க் ஜெகதீஸ்வரன், வரித்தண்டலர் ராஜா மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் பேரூராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர். ஆயை காயிதே மில்லத் சிறுபான்மையினர் சமூக சேவை அறக்கட்டளை சார்பில் நானூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு வேஷ்டி சேலை வழங்கப்பட்ட நிகழ்வு நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நல்லிணக்கத்தை ஏற்படும் விதமாக இஃப்தார் நிகழ்வு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து தொடர்ந்து இரண்டு மூன்று ஆண்டுகளாக வந்து நமது துப்புரவு பணியாளர்களுக்கு புத்தாடை வழங்கி வருவதில் வந்து பெருமிதம் கொள்கிறது. அதே போல் இந்த ஆண்டும் வழங்குவதில் ஆயை காதல் சிறுபான்மை சமூக அறக்கட்டளை பெருமை கொள்கிறது. இந்நிகழ்விற்கு
ரைட்டா? ரைட். அடுத்து அடுத்து இந்த லேடிஸ் சரி, ரைட். வாங்க வாங்க, ஜென்ஸ் வாப்பா. ரைட், உங்க முடி. ரைட், சரி, வாங்க.
அப்படியே மாத்தி மாத்தி கொடுங்க.
ஒரு சைடா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அனைவருக்கும் ரம்ஜான்.
ஆயக்குடி பேரூராட்சி மன்றத்தில் மூன்றாவது நான் கவுன்சிலராக பணியாற்றி வருகிறேன். புனித ரம்லான் மாதத்தை ஒட்டி இஎம் இங்கே ஆயக்குடி பேரூராட்சியில் பணியாற்றுகின்ற துப்புரவு பணியாளர் எண்பத்தஞ்சு நபர்களுக்கு வேட்டி சட்டை வழங்கினோம். ரம்லான் மாதம் என்றாலே ஈகை திருநாள். அந்த ஈகை திருநாளை சகோதர சமுதாய மக்களோடு இணங்கி நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடுவதற்காக ஆய காயிதே மில்லத் சிறுபான்மை சமூக சேவை அறக்கட்டளையின் சார்பாக இந்த ஈகை திருநாளை முன்னிட்டு உங்களுக்கு இலவச வேட்டி சட்டையை வழங்கி வழங்கினோம் இப்பொழுது. இதேபோல் மற்ற ஏரியாவில் உள்ள கவுன்சிலர்களும் துப்புரவு பணியாளர்களுக்கு அவங்களால் முயன்ற இயன்ற உதவிகளை அவருடைய பெருநாள்களை முன்னிட்டு வழங்குமாறு இதோடு நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.